ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், ஸ்பெஷலான ராசி பலன்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எனவே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விட்டு நம்ம சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஏழாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் இந்த சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ஐந்து குடைவன் ஒன்பது குடைவன் ஏழு ஏழாம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக பிரமாதமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். நீங்கள் உங்களுக்காகவோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா, திருமணம் அல்லது காது குத்து ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதற்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. சிறப்பாக அது வெற்றிகள் பெற்று உங்களுக்கு தேதி குறிக்கக்கூடிய வகையில நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை வடிவமைத்துக் கொள்ள உங்க வாழ்க்கை துணையின் உதவியை நீங்கள் கண்டிப்பாக நாடலாம். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க உத்தியோகத்துல இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல கெத்தான ஒரு நாள். மாணவர்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல நல்ல இன்னைக்கு நல்ல சாதகமான ரிசல்ட் கிடைக்குங்க. போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு அற்புதமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில நல்ல ஆதரவு உண்டுங்க. குறிப்பாக அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்திகள் நிறையவே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரலாம். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபார ரீதியாக நீங்கள் பண பரிவர்த்தனைகள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் தரக்கூடிய நல்ல செய்திகளும் கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் இருந்து இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு குறைந்து விடுங்க. உடல் தொந்தரவுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குறைந்து உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களையே அறியாமல் நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து சேருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். முயற்சிகள் நிறைய செய்யறது ஒரு கடமையாக நீங்கள் இன்றைய தினம் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஏன்னா முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. சும்மாவே இருக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சந்தேக குணம், மனசுல ஊக்கம் இல்லாத ஒரு ஊக்கம் இல்லாத தன்மை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நேர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு பெருகும். நெகட்டிவான உங்களுடைய குணங்கள்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு ஓடிவிடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் முதலீடுகள் செய்யலாங்க. சரியான ஆலோசனைகளை பெற்று சரியான புரிதலுடன் நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் முதலீடுகள் செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான முதலீடாக அது அமையும். இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலர்களுடனான காதல் உறவுல நீங்கள் இன்றைய தினம் கலர்ஃபுல்லான நல்ல காதல் உணர்வை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அன்பின் வண்ணங்கள்ல நீங்கள் மூழ்கிவிடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்க காதலரை நீங்கள் மீட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பழைய விஷயங்களை பேசி உங்க வாழ்க்கை துணை கூட சண்டையிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு அதை நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். நீங்க உங்க காதலர்கிட்ட மட்டுமல்ல யார்கிட்டையுமே எந்த வாக்குறுதிகளையும் இன்னைக்கு அள்ளி வீசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக
இன்றைய தினம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கும் வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்க. இன்றைய தினம் வாக்குறுதிகளை நீங்கள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. இல்லைன்னா உங்களுடைய சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட நேரிடலாம். அதனால உங்கள் மதிப்பு குறைந்து விடுங்க. இன்றைய தினம் அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் ஏதாவது பேசணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். உங்கள் கருத்துக்களை யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் வெட்கப்பட தேவையில்லைங்க. கருத்துக்களை வந்து நீங்கள் வெளியிடாமல் தயக்கப்பட தேவையில்லை. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக வெளியிடலாங்க. உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான நல்ல மதிப்பு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக சிறந்த பாராட்டுகளும் கூட கிடைக்கலாங்க. அதனால உங்க கருத்துக்களை யாராவது கேட்குறாங்கன்னா தாராளமாக இன்னைக்கு வெளியிடலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்கள் மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஏன்னா இன்றைய தினம் பழைய காதல் அனுபவங்கள் உங்களுக்கு மறுபடியும் ஞாபகத்தில் வந்து போகும். பழைய காதலித்த நினைவுகள்லாம் இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கை துணைகளை ஷேர் பண்ணிக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பழைய நாட்கள் மூலமாக, பழைய நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால பழைய நிகழ்வுகளை இன்றைய தினம் அசை போடுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பிரமாதமான ஒரு நாளுங்க. நீங்க நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. உங்களுக்கு சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும். வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கும். அதனால சும்மாவே இருக்காதீங்க. இன்னைக்கு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். ஓஹோன்னு அமையக்கூடிய பிரமாதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சிறந்த ஒரு மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய முயற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில நல்ல கெத்து காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக பணியில மதிப்பு கூடும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான ஆதரவு உங்க வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல கெத்தான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவு கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது அண்ணன் அல்லது தம்பி வகையில் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவான சூழல் அமையும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் போட்டித் தேர்வுகள் ஏதாவது நடக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை நீங்கள் தாராளமாக நல்ல ஒரு பெனிஃபிட்டை பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆதரவு பெறக்கூடிய சூழல் நிறைந்த நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. அதனால உங்களுக்கு அற்புதமான நல்ல உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய முயற்சிகள் நீங்கள் இயல்பாகவே செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து சேரும். மனதிற்கு நல்ல ஒரு புத்துணர்வு ஊட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகளை, இனிப்பான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். முயற்சிகள் பெருகும் நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.